ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டைமும் சித்தி வீட்டுக்கு வரும்போது படையோடு வருவோம். இன்றைக்கி நாங்கள் படையோடு வரல, நாங்கள் மூணு பேர் மட்டும் வந்திருக்கோம். மீதி பேர்லாம் வந்து வீட்டிலே இருக்க வச்சுட்டு வந்துட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தி வந்துட்டு ஊருக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சித்தியும் சித்தப்பாவும் ஹர்ஷிதாவும் வந்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது, சித்தப்பாவுக்கும் வேலை இருக்குது. ரொம்ப நாளைக்கு வந்து லீவ் போட முடியாதுன்றதுக்காக அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க போன வாரமே. அடுத்து சித்தி வந்து பாப் சாதனாவுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்காக வெயிட் பண்ணாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து குழந்த பிறந்ததுக்காக வந்து சித்தி வந்து வெயிட் பண்ணாங்க. இப்போ குழந்த பிறந்தனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. சாதனா வந்து வீட்டுக்கு வந்து அமுச்சு வீட்டுக்கு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சாதனாவுக்கு என்னென்ன செய்யணும், பாப்பாவுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லா வேலையுமே வந்து எப்படி செய்யணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ சித்தி வந்து ஊருக்கு போகிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சித்தி வீட்டில் வந்து எல்லா பொருளுமே அப்படி அப்படியே இருந்துச்சு. சரி, அதெல்லாம் வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து செட் பண்ணி வைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து இப்போ வந்து செட் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி பத்து மணி. சாதனாவே வந்துட்டு த அப்பாயி இங்கே எய்த்தாப்புல பெரியம்மாலாம் இருந்தாங்க, ரஞ்சிதா அம்மா பார்த்துக்கிறேன்னாங்க. அதனால அவங்க எல்லாமே நாங்கள் வந்து அங்கே விட்டுட்டு வந்திருக்கோம். அதனால இங்கே எடுத்து வச்சுட்டு சித்திக்கு வந்து நாளைக்கு பத்தரை மணிக்கெலாம் உள்ள ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணுன்னாங்க. அதனால முடிச்சுட்டு நாளைக்கு வந்து நாங்கள் காலையில் கிளம்பிடுவோம். இன்றைக்கி நைட்டுக்குள்ளார சித்திக்கு பேக் பண்ணுறது, ஏன்னா எப்போதும் நம்ம ஃபேன் உங்களுக்கே தெரியும், சித்தி ஊருக்கு போனால் நம்ம வீட்டில் எல்லாரும் சேர்ந்து தான் பேக் பண்ணுவோம். இன்றைக்கி வந்துட்டு அங்கே பேக் பண்ணல, தம்பி இருக்கனால. ஸோ அதனால இங்கே சித்தி வீட்டில் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்தாச்சு. அப்படியே இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக முடிச்சிருந்து பேக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆட்டோவில் வந்துட்டோம். பின்னாடியே வந்துட்டு ஆனந்தமாக வந்துட்டுருக்காரு. வாங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். கேஷெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு வராரு.
ஹாய்.
எல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க.
எனக்கு நல்லா வரணும்.
நைட்டுக்கு வந்து கடையிலே வந்து சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இப்போது இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து செட் பண்ணி எடுத்து வைக்கணும்.
பாவீங்களா, நல்லா எடுக்கிறீங்கன்னா.
ஏன்னா போன டைமும் வந்துட்டு வச்சுட்டு போனாங்க, ஒரு சில பொருள்லாம் நல்லா இல்லை. அதனால இந்த தடவை இருக்கிற பொருளெல்லாம் வந்து, ஏன்னா போன டைம் ஃப்ரிட்ஜ் இல்லை, இந்த தடவை ஃப்ரிட்ஜ் இருக்கனால ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாத்தையுமே இப்போ செட் பண்ணி வச்சுட்டு போக போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு மேலே உள்ள பொருள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. வெறும் வரமிளகாவும் சக் சர்க்கரை பெருங்காயம் மட்டும் வந்து வெளியில் வச்சாச்சு. புளி உள்ளே வச்சாச்சு. உப்பு இருக்குது, தூள் உப்பு, கல் உப்பு, அது எல்லாமே வந்து இருக்குது.
கல்லுப்பு தூள் உப்பெல்லாம் இருக்குது தாத்தாவுக்கு.
ம் ஆனந்தமாக பசிக்குதுன்னு சாப்பிட்றாரு. அவந்திக்கா தூங்குறா. சித்தி வந்து எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க. எப்போதும் லேட்டாக பேக் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து சித்தி மட்டும் பண்ணுறதுனால இப்போயே வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் அப்படியே
நானும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
சாப்பிட்டு கவரை பேக் பண்ணிட்டு இருக்காங்க
நானும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புரோட்டா முட்டை
ஆம்லேட்டோட
ஆம்லேட்டோட. அவங்க அதை பேக் பண்ணுறாங்க, நான் என் வயிற்றுக்கு பேக் பண்ணுறேன்.
எடுத்து வச்சாச்சு. அடுப்பு எல்லாமே தொடச்சாச்சு. தவளையை வந்து விளக்கி வச்சிட்டேன். நாளைக்கு வந்துட்டு துணி வச்சு நம்ம கட்டி எடுத்து வச்சிடலாம். அம்மா வந்து துணி மடிச்சிட்ருக்காங்க. சித்தி லக்கேஜ்லாம் எவ்வளோ எவ்வளோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. எல்லாத்தையுமே இப்போ எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் வந்து அப்படியே தான் இருக்குது. போன டைம் எடுத்தோம், நம்ம திருப்பி யூஸ் பண்ணும்போது திருப்பி விளக்கிக்கலாம் அப்படின்ட்டு அப்படி வச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. எனக்கு அம்மாவுக்கும் படுக்க வச்சாச்சு. அதான் சொல்லியிருக்கேன், உள்ளே விட வெளியில் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஃபுல்லாகவே எல்லாமே வந்து சித்தி லக்கேஜ் எவ்வளோ வெயிட்டு என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டாங்க. அவந்திகாவுக்கு வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். அவந்திகாவுக்கு வந்து பால் காய்ச்சிட்ருக்காங்க சித்தி. சித்தி ஹாய். நாளைக்கு ஊருக்கு கிளம்ப போகிறாங்க. டயர்டாயிட்டாங்க, ஏன்னா வேலை ரொம்ப சித்திக்கு.
வனிதா இங்கே இந்தியா வந்துட்டாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு ரெஸ்டே இருக்காது. எனி டைம் அப்படியே ரொட்டீனாக ஓடிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அங்கேருந்துட்டு வந்துட்டு இங்கே மத்தியானம் படுக்க, ஐயோ
ம்
பால் பொங்கிடுச்சுன்னா இல்லை.
நான் கஷ்டப்பட்டு தொடச்சிருக்கேன், அங்கிட்டு பொருளெல்லாம் வீணாயிடும். ஆஃப் பண்ணிட்டாங்க சித்தி.
அதான் ரெஸ்டே கிடைக்காது வனிதா. இங்கிட்டும் அங்கிட்டும் அது பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி.
எங்களுக்கு வந்து இந்த வீடு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், பிடிச்சிருக்கு.
ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ஒரு மாதிரி ஃப்ரீயாக ஜாலியாக சித்தி வீட்டுக்கு வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் வந்து நாங்கள் இந்த வீட்டை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அவந்திகா வந்து தூங்கியாச்சு. இங்கே வந்து லக்கேஜ் எல்லாமே ரெடியாக பேக் பண்ணிட்டா காலையில் எழுந்திரிச்சி ஒம்பது மணி ஒம்போதரைக்கே கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு.
போகிறதுனால வனிதா வீட்டுக்காருக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும், ஜாக்கு தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நேற்று வாங்கினோம். இது வந்து நீங்கள் இது வாங் இதையும் எங்கே நீங்கள் விற்றாலும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வயிறு புண்ணாத்தும். நமக்கு வந்து தேங்காய் குருத்தா வனிதா, இது என்ன சொல்கிறது, தேங்காய் பூ.
தேங்காய் பூ பூ
அதனால் இது வந்து நேற்று அவங்கள கேட்ட தண்ணி நம்ம வச்சுருக்கிறோம்ல நெத்தாயிட்டு அந்த தண்ணி தான் வந்து இந்த மாதிரி ஆயிருமா, அதனால ரொம்ப நல்லது. இதை வந்து மறுபடியும் அவங்க எண்ணெய் காய் போட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இது வந்து என்னென்னா நம்ம ஐயப்பன் மலைக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் கொ எப்படி நெய் ஊற்றிட்டு அந்த அரப்பு வைப்பாங்க, அந்த இது இதை எடுத்துட்டாதான் வந்து கெட்டு போயிருமா. ஆனால் இது எடுக்காத வரைக்கும் இது நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் உடச்சி இதை வந்து ஜாக்கிக்காக கொடுத்து விடுறதுக்காக அது.
ம் செம்மையாக இருக்குது.
ம்
எங்களுக்கும் தேங்காய் பூ சாப்பிட்ணுன்னு ஆசை, அதனால் சித்தி வந்து நேற்றே வாங்கி கொடுத்தாங்க.
ம் வனிதா போட்டாச்சு.
கிளம்புறாங்க. அதனால் நாங்கள் வந்து சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதனால் வந்து காலையில் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஏர்போர்ட் போகணும். அதனால் கிளம்பிட்டு இருக்கோம். காலையில் எழுந்திரிச்சி எல்லாம் டீ சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து சானா என்ன பண்ணணும், என்ன செய்யணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சித்தி கொஞ்ச நேரம் எல்லாத்துட்டையும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன எடுத்து வைக்கணும் அப்படின்னு வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி கிரேவி வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக அம்மா வந்து ஆட்டுக்கறி கிரேவி செய்கிறாங்க. அங்கே வந்து பாப்பாவுக்கு வந்து பால் காஞ்சிட்ருக்கு. எப்போதும் வந்து கறி கொடுத்துடுவோம். இந்த தடவை என்னென்னா கறி வந்து வீட்டிலே ஃபஸ்ட்டு வந்துட்டோம். கறி கருவாடெல்லாம் வாங்கியிருந்தோம். ஆனால் மறந்துட்டு வந்து வீட்டிலே நேற்று ஃபஸ்ட்டு வந்தாச்சு. கடைசி டைமில் போகணுன்னாலே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிரும் சித்தி ஊருக்கு போகிறாங்கனாவே. அதனால் வந்து மறந்துட்டு வந்துட்டோம். அதனால் சரி இப்படி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக அப்புறம் திருப்பி இங்கே கறி வாங்கி இப்போ வந்து அம்மா செஞ்சிட்ருக்காங்க.
ஏன்னா நேற்று வந்து ஜாக்கெட் வந்து சொன்னேன் ஃபோனில், இது மாதிரி அரை கிலோ கறி எடுத்து என்னப்பா செஞ்சு தரணும் அப்படின்னதுக்கு, உங்களுக்கு என்ன வனிதாவை கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ செஞ்சு கொடுங்க, வனிதா என்ன சொல்றதோ செய்யுதுன்னு சொன்னார். சரின்னா அரை கிலோ கறி வாங்கிட்டு நைட்டு வரும்போது கறி கருவாடுலாம் வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ அதனால தான் சரி தம்பிகிட்ட சொல்லிட்டோமேங்கிறதுக்காக தான் சரி உடனே போய் கறியை வாங்கிட்டு வந்து பச்சையாக கொடுக்கலான்னா அது எதுவும் ஒளி கிளி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரேவியாக பண்ணி கொடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதனால பண்ணிட்டு இருக்கிறேன் கிரேவியை.
எண்ணெயெல்லாம் கம்மி ஊற்றி, ஏன்னா சித்தி வந்து நாலு மணி போல தான் போவாங்க. போனோடனே டக்குன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ஒரு சாதம் இது படிச்சு, அதனால வச்சு இதை செய்கிறாங்க. எண்ணெயெல்லாம் கம்மியாக ஊற்றி.
ஏன்னா எண்ணெய் ஜாஸ்தி ஊற்றுனோம்னா டப்பால இருந்து ஒழுகிரும், அதுக்காக எண்ணெயை கம்மி பண்ணுறது.
இந்த ரூம் தான் எங்களோட வீடே சொல்ல போனால் சித்தி வீட்டுக்கு வந்தா. அதனால் இதுதான் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். வாஷிங் மிஷின்லாம் இங்கே வந்து நிறையா அணில் இருக்கனால எடுத்து உள்ளே வச்சுட்டாங்க. அப்புறம் நான் க நான் காலையில் சாப்பிட்றதுக்காக இட்லி வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க, சாப்பிட்ணும். இதுக்கப்புறம் அப்படியே சித்தி வந்து அம்மாச்சி வீட்டுக்கு போவாங்க. நாங்கள் அப்படியே வந்துட்டு இப்போ கிளம்ப போகிறோம். தேங்காய் பூ சித்தப்பாக்காக எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பிரண்டை, இங்கே வந்த பாவக்காய். நாங்கள் வந்துட்டு பின்னாடி ஆட்டோவில் போகிறோம். சித்தி வந்து முன்னாடியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. அஷிதா அவந்திகா கிளம்பிட்டா. அவந்திகா பாய் பாய்.
பை சொல்லு அக்காவுக்கு. இந்த புக்கை பையில வச்சுக்கலாம். இந்த பையில வச்சுக்கலாம். ஆ பையில வச்சுக்கலாம். போய் கீழே விழுந்துடும். நம்ம வண்டியில் போகிறோம்ல, கீழே விழுந்து அங்கே போய் எடுத்துக்கலாம். அங்கே போய் எடுத்துக்கலாம்.
சரி விட்ரு விட்ரு.
ம் நாங்கள் போய் கிளம்புறாங்க சித்தி.
இந்த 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 மடிக்கு மடிக்கு.
சரி ஓகே, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்
குட்டி பாப்பாவை குட்டி தம்பியை பார்த்துக்கோங்க சேஃப்டியா.
ஆ சரியா.
சரியா? ம்.
சரி.
ஏர்போர்ட் வந்தாச்சு. சித்தி வந்து அப்படியே வருவாங்க. நாங்கள் அதுங்களையும் போய் வெயிட் பண்ணுவோம். ஃபஸ்ட் டைம் ஏர்போர்ட் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வரோம். இப்போ வந்து இது வந்து புது ஏர்போர்ட்.
ஃப்ளைட் இறங்குது. செம்மையாக ரோடெலாம் போட்டிருக்காங்க. நாங்களே வந்து வீடியோவில் தான் பார்த்தோம். சித்தி வீடியோ எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. நாங்களே அப்போ தான் பார்த்தோம். தார் ரோடெலாம் போட்டிருக்காங்க. ஒரு மணிக்கு ஃப்ளைட்டு, ஆனால் உள்ளே வந்து பதினோரு மணிக்கே போகணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து இப்போ பத்தே காலுக்கெல்லாம் வந்துட்டோம். ஃபஸ்ட் டைம் நான் அம்மாவும் மட்டும் வரது. கதிர் பிரகாஷ் எல்லாருமே வருவாங்க. இன்றைக்கி நானும் அம்மாவும் மட்டும் வரோம். ஏன்னா சானா ரஞ்சிதம்மா எல்லாரும் வீட்டில் இருக்காங்க தம்பி கூட. அதனால் நாங்கள் மட்டும்தான் வந்தோம். அதனால் சித்தியை விடுறதுக்கு நாங்கள் மட்டும். ஓ கார்லாம் வேற.
வரோம்.
அஷிதாவையும் சித்தப்பாவையும் விடுறதுக்கு ஏன்னா நாங்கள் வரல. ஏன்னா மணி ஒன்றாயிடுச்சு. அம்மா மட்டும்தான் வந்தாங்க.
போகணுமா?
அம்மா இங்கிட்டுமா, இந்த சைடு தான். அம்மா இங்கிட்டுமா. இல்லை கட்டப்பை வந்து மூணு கட்டப்பை நம்மளோட கட்டப்பை.
ஏறுறது
இங்கே பையெல்லாம் இருந்துச்சுன்னு எடுத்து வச்சிருக்கோம். சித்தியோடது வந்து ஒரே ஒரு பேக் மட்டும்தான்.
இடையில நிக்கிறாங்க.
அம்மா அம்மா ஃப்ளைட் போகிற மாதிரி அம்மா வேகமாக தள்ளிட்டு போகிறாங்க பாருங்க. சித்தி வர வர நாங்கள் வந்து வெயிட் பண்ணோம். ஃப்ளைட் இறங்குது போல, எல்லாரும் பார்க்குறாங்க. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நட வேலை நடந்துட்டு இருக்கு. மேலே வேலை பார்க்குறாங்க. சித்தி வந்துட்டாங்க. அவந்திகா ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க. அவந்திகா ஊருக்கு போறியா சுவாமி?
என்னடி சாமி இப்படி வாயில டிஷ்யூ பேப்பர் எங்க
அதெல்லாம் வாயெல்லாம் தொடச்சுக்கோங்க.
நம்ம என்ன வாங்கட்ட. அப்பா இவ்வாறு உன்னை பார்க்க அங்கிருந்து வந்துட்டாங்க.
அதை ஓப்பன் பண்ணி விடுங்க, தள்ளிக்கிட்டு வரட்டும்.
எப்படி பாப்பா?
இங்க வாங்க,
அக்கா, இது ஊர்ல இருந்து கொண்டாந்ததுக்கா. இது வாஷ் பண்ணல, நேத்தே சொன்னா.
அழகா வாஷ் பண்ணி.
ம்.
இதுலயே உட்காந்துக்கோ. நீ அங்க வச்சுக்குவியா ஏர்போர்ட்ல?
ஆ, நான் இப்போ எடுத்துட்டு போய்க்கிறேன். ஏன்னா இது இல்லாதனால தூக்கிக்கிட்டே போக முடியல.
அவந்திகா ஹை ஃபை.
இந்த ரெண்டு லக்கேஜுமே தூக்கி போட்டுருவியா? எதுவும் கையில வச்சுக்குவ?
ஊருக்கு போய் எப்படி அக்காவுக்கு ஃபோன் பண்ணுவ?
பெரிய பெட்டி மட்டும் தான் போட்டுருவ.
ஆமா, இதை போட்டுருவேன், இதை கையில வச்சுருவேன்.
பேச மாட்டியா அக்காட்டா? அம்மா விட்டுட்டு போக மாட்டாங்க, உன்னையும் கூட்டிட்டு தான் போறாங்க.
ஐடி கார்டெலாம் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ம் ம். சரி போமா, வண்டியை தள்ளிட்டு வா போலாம்.
அம்மா பெரிய அம்மாச்சி வந்துட்டாங்க.
வண்டியை தள்ளிட்டு வா போலாம்.
இந்த அம்மா வண்டி தள்ளி போவோம் உள்ள.
சரிங்க, நான் வரேன். ஆ.
ஆ நல்லா இருக்கா மச்சி.
வாங்கதா
வந்திக்கா அப்படியா? மாமா தூக்கி வச்சுக்கிறேன்.
வாங்கக்கா.
சரி போலாமா? பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
பாய்.
வா மாமா பிடிச்சிக்கிறேன் வா. சீக்கிரம் போலாம்.
போயிட்டு
சிவேட்ரஸ்தி பார்த்து போங்க.
ம் ம் பை பை டாட்டா சொல்லு.
<laughs>
ம் பாய். பெரியமாக்கு
தெரியுறீங்க தெரியுறீங்க, சொல்லாமே தெரியுறீங்க.
ஆ
சரி வரையா.
ம்.
போயிட்டு வரேன் பாய். நான் வந்துருவான். நான் வரேன் வரேன்.
ஹர்ஷிதா எப்போதும் அழுதுகிட்டே முன்னாடி போவா. எனக்கு ஹர்ஷிதால பாய் கை கடுத்துடி. போகிற டைம்ல அவந்திகா தான் அழுகுறா. என்னமோ இருட்டா இருக்கனால மங்கலா இருக்கு, கிளா கிளாரிட்டி இல்லை வேற ஃபோனு. போகிறப்ப பாப்பா ரொம்ப அழுகுறோம். அழுதால எல்லாம் பாய் காட்டுறாங்க, உள்ளே போயிட்டாங்க. அங்கிட்டு போக முடியல, அங்கிட்டு பாதை இல்லை, அதனால நான் இந்த சைடே நின்றுட்டேன். அம்மாச்சி ரெண்டு பேரும் அங்கிட்டு போயிட்டாங்க. சித்தி ஃபோன் பண்ணி எல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால நாங்களும் வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஏன்னா சாதனாவும் ஃபோன் பண்ணிட்டா, அதனால நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
பாய் பாய்.
நிறைய காரப்பா. பசார் எப்படி ஓயாதோ அதே மாதிரியே இந்த ஏர்போர்ட் வந்து ஓயவே மாட்டேங்குது. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறவங்க அழுவுறது இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நமக்கே கஷ்டமாக இருக்குது.
வரும்போது சந்தோஷமா இருக்கு, எல்லாம் கஷ்டமா இருக்கு.
ஆ போகும்போது கஷ்டமாக இருக்குது.
அவங்க நல்லா இருக்கணும், போயிட்டு அவங்க ஃபேமிலியை பார்க்கணும். இருந்தாலும் அது என்னவோ நமக்கு ஒரு மனசு கஷ்டமா இருக்கு.
ரோடெலாம் சும்மா பல பல பல.
இனிமே அடுத்த பயணம் வந்து தொடரும். எப்போ அவங்க வருவாங்க, அடுத்த ட்ரிப் எப்போ வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்த பயணம் எப்போ நாள் நவர வேண்டியதா இருக்கு.
ம் அப்போ சந்தோஷமாக போவோம். இப்போ எங்களுக்கே அவந்திகா வந்து அஷிதா ஊருக்கு போனதே ஒரு மாதிரி இருந்துச்சு. அவந்திகா வந்து அப்படியே சேட்டை பண்ணிட்டு செல்லமாக ஒவ்வொரு விஷயம் பண்ணது எல்லாமே வந்து நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம்.
அங்க போய் இங்க அழுதாங்க, அங்க போயிட்டு நின்னுக்கிட்டு உடனே பாய் சொல்றது. நான் அம்மாவோட போறதுனால ஒரே சந்தோஷம் பாய் சொல்றது.
ஆ அம்மா கூட போகிறேன் உடனே பாய் எப்படி ஃபோன் பண்ணுவேன்.
இனிமே அடுத்த ஜூலை ஆகஸ்ட் எப்போ வரும்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
அதுவும் சித்தி வந்து பாப்பா ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டா இனிமேல் எப்போ வருவேன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா சாதனா குழந்தையும் பிறந்துருச்சு, வளகாப்பு கல்யாணம் எல்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க. அதனால் வந்துட்டு இனிமேல் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு இருக்காங்க.